இந்தியாவுல ராமருக்கு கோயில் கட்டாம வேற எங்க கட்ட முடியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. புரட்சித் தலைவி அம்மாவும் அங்க கோயில் கட்டப்படணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு எதிராக அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. அதை
பாரதிய ஜனதா கூட இல்லைன்னு சொல்றாங்க, இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி போக போகுது கூட்டணி எல்லாம் எப்படி?
யாரு இருக்குங்கிறாங்க இல்லைங்கிறாங்க,
பிஜேபி இன்னும் கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களே சார். அதிமுக வெளியில வரலன்னு சொல்றாங்க சார், பேசிட்டு இருக்காங்க.
அது நீங்க பாஜக கட்சியை சேர்ந்தவங்கள அவங்களே தான் கேட்கணும் நீங்க.
இல்ல அவங்க தான் சொல்றாங்க. அவங்க டிடி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா வெளியே இருக்குன்றாரு.
சரி,
இவங்க ஃபைனல் பண்ண மாட்டாங்க. ஆமா, பாஜக
அது அதான் நீங்க அது என்னன்னு அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அமமுக தலைமையிலான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் அலையுமா, இல்ல கூட்டணிகளுக்குள்ள அமமுக இருக்குமா? பலவீனமா பலமா இருக்கா அமமுக?
இல்ல, அமமுகங்கிற கட்சி தொடங்கி 7 ஆண்டுகள் ஆகுது. ஆர்கே நகர் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதை தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாத ஒரு காரணமும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனது காரணம். அதனால இந்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைப்பதற்காக சில கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் உறுதியான பிறகு சொன்னாதான் நாகரிகமாக இருக்கும். அதுக்கு பிறகு சொல்றோம்.
இல்ல அந்த கூட்டணி பலமா இருக்குமா? அந்த கூட்டணியினுடைய அடிப்படையில கூட்டணியே இல்லாம அமமுக நிக்கிற பட்சத்துல எத்தனை நாடாளுமன்ற தொகுதியில வந்து கைப்பற்றும் அமமுக? ஒரு நம்பிக்கை வேணும்ல.
இல்ல இல்லைங்க, கூட்டணியில் போட்டியிடுவோம் அல்லது தனித்து போட்டியிடுவோம்னு சொன்னேன். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி முத்திரை பதிக்குங்கிறதை இந்த வாரத்தில் சொல்லிக்கிறேன்.
OPS உங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு.
ஆமா,
அவருடைய நெருக்கம் எந்த விதத்துல பலனளிக்கும்? தென் மாவட்ட அந்த சில சமுதாய மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் பலனளிக்குமா? அந்த ஓட்டுக்கள் எல்லாம் வாங்க முடியுமா உங்களால?
இல்ல நாங்க தேர்தல் வெற்றி தோல்வி எல்லாம் தாண்டி அரசியல் ரீதியாக நாங்கள் 2 பேரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதன் பகுதியில் பயணிக்கிறோம். வருங்காலத்தில் பொறுத்திருந்து பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவு பலன் தரும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள்.
அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தல்? உங்களோட பார்வையில எப்படி சார்?
என்னுடைய பார்வையில அதிமுக இந்த தேர்தலில் அவர்களால் ஒன்றும் பெருசா சாதித்திட முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
வரக்கூடிய தேர்தலுக்குள்ள இரட்டை இலைய அந்த இரு அணிகளை ஒன்றா இணைத்து தேர்தலை காண்போம்னு சசிகலா மேடம் சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவு சாத்தியமா இருக்கு? அந்த மாதிரி பேச்சுவார்த்தையை இணைச்சிருக்கிறாங்களா? அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பில்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் சரி, நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை. அதனால அவங்க எதன் அடிப்படையில சொல்றாங்கிறது தெரியும்.
இல்ல சார், ஒரு கட்டத்துல வந்து எல்லாரும் ஒன்னா இணைஞ்சாதானே சார் ஒரு ஒரு பழைய மாதிரியான ஒரு ஒரு
இது அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அது நடக்கும்.
ஆனா அதுல பழனிசாமி கிடையாது.
இல்ல, அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புபவர்கள் அனைவரும் ஒன்றா சேருவாங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
சார் இது தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வண்ணமாவும் நம்மளை சுற்றி இருக்கிற தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லக்கூடிய வண்ணமாவும் தான் இருக்கு. ஆனா உண்மையானது என்ன? நீங்க எல்லாரும் இணைந்தா தானே அரசியல் களத்துல வெற்றி பெற முடியும்.
என்ன இல்ல இல்ல என்ன ஏமாத்திக்கிறது மாதிரி
இல்ல, மக்களை வந்து தொண்டர்ல வந்து ஆதரவு சொல்ல மாட்டேங்கிற கருத்து தானே சார். நீங்க எல்லாரும் ஒன்றிணையாம ஒரு மிகப்பெரிய வெற்றியை எப்படி காண்பீங்க?
இல்ல. எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியை எதுக்கு தொடங்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்க தொண்டர்களின் விருப்பம், நிர்வாகிகள் விருப்பத்தை மீறி நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதுல வந்து யாரையும் ஏமாற்றுகிற விதமே இதுல கிடையாது. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அது ஒரு தவறான கருத்து தெரியும்.
இப்ப இந்த தேர்தல் எதை மையப்படுத்தி இருக்கும்? இந்த எலெக்ஷன் எதை பேஸ் பண்ணிருக்கும்? வர நாடாளுமன்ற தேர்தல் எதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரமா?
மத்தியில யாரு பிரதமர் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதா இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டுல இன்னைக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. அதை அறுவடை செய்கின்ற விதமாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய பரப்புரை இருக்கும்.
சார், ராமர் கோயில்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு தமிழகத்துல? ஓவராலா எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயில்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அத்வானி காலத்திலிருந்து அவர்கள் வந்து யாத்திரையெல்லாம் நடத்தி அதை ஒரு அரசியல் நோக்கமாக இருந்தாலும் அது ஒரு ஆன்மீகமான விஷயம். இந்தியாவில் உள்ள அனைவரும் மதங்களை எல்லாம் தாண்டி ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதில் விருப்பமா இருந்தாங்க. இப்ப கட்டப்பட்டதுல மகிழ்ச்சியா இருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்தியாவில் ராமர் கோயில் கட்டாம வேற எங்க கட்ட முடியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா எங்க புரட்சி தலைவி அம்மாவும் அங்க கோயில் கட்டப்படணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. அது வந்து வட இந்தியாவில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு நிதிஷ்குமாரே சொல்லியிருக்காரு. பட் தமிழ்நாட்டுல எப்படி இருக்குன்னு ஊடகத்துல கேட்டாங்க. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் அப்படின்னு நான் சொல்றேன்.